ஓசூரோட முக்கியமான ஒரு புராதன சின்னம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட மலைக்கோவில். இயக்கம் மூலமாக CMCAவின் என் ஊர் என் பெருமை மூலமா இன்னைக்கு வந்து நம்ம மலைக்கோவிலை வந்து தூய்மைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து இந்த தூய்மை பணியை வந்து இன்னைக்கு மேற்கொண்டோம். இதனோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். ஏன்னா பொதுமக்கள் வந்து நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வராங்க. இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட். ஸோ அந்த மாதிரி நம்ம ஓசூரின் பெருமையா இருக்கிற இந்த மலைக்கோவில் தூய்மையா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தவங்க கையிலையும் இருக்கு. இதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பெரியவங்க வந்து அதை பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால வந்து கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து இந்த தூய்மை பணியில வந்து கலந்துக்கிட்டாங்க. எங்களோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா நம்ம மலைக்கோவில் தூய்மையா இருக்கணும். மலைக்கோவில் மட்டும் இல்ல, நம்ம ஓசூர் வந்து தூய்மையா சுத்தமான நகரமா இருக்கணும் அப்படின்னா நம்மளாலான முயற்சியை வந்து நிச்சயமா பண்றோம். இன்னைக்கு CMCA சார்பா வந்து நிறைய வந்து போர்ட்ஸ் வந்து அங்கங்க வச்சிருக்கோம். குப்பைகளை வந்து குப்பை தொட்டியில போடுங்க, ஆலயத்தை வந்து தூய்மையா வைங்க, இப்படி வந்து வாசகங்களோட வந்து நிறைய போர்ட்ஸ் வச்சிருக்கோம். ஸோ பொதுமக்கள் நிறைய சப்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு பொதுமக்களோட சப்போர்ட் இருந்தாதான் நம்ம ஊரை நிச்சயமா தூய்மையா வச்சுக்க முடியும். இந்த நிகழ்வுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட வார்டு கவுன்சிலர் வந்து திரு ராஜு அவர்களும், அப்புறம் துரை சார் அவர்களும், அப்புறம் நம்மளோட MGR college NSS students, அப்புறம் school students, Sitaram Nagar high school students, அப்புறம் நம்மளோட CMCA educators. So இத்தனை பேர் வந்து இந்த ஒரு நிகழ்வுக்கு வந்து பில்லாஸா இருந்து நல்லா சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இந்த நிகழ்வுகள் நிறைய நாங்க ஓசூரை சுத்தி நிறைய இடங்கள்ல பண்றதா பிளான் பண்ணிருக்கோம். அடுத்து பஸ் ஸ்டாண்ட்ல, ஃபிளவர் மார்க்கெட்ல, இப்படி பல இடங்கள்ல இந்த பணிகளை வந்து மேற்கொள்ள இருக்கிறோம். ஸோ பொதுமக்களோட சப்போர்ட் மட்டும் தான் நாங்க கேட்கிறோம். நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா மக்களோட சப்போர்ட் வேணும். ஸோ குப்பைகளை வெளியில எங்கேயும் போடாதீங்க, டஸ்ட்பின்ல மட்டும் போடுங்க அப்படின்றது தான் எங்க CMCA மூலமா நாங்க சொல்ல வேண்டிய மெசேஜ். ஸோ இது மூலமா வந்து நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா விஜிலன்ஸ் கமிட்டி, அதாவது விசாரணை குழு அப்படின்றது வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ண போறோம். இதன் மூலமாக அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிற ஒவ்வொரு மெம்பர்ஸும் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக இந்த மலைக்கோவில வந்து மானிட்டர் பண்ண போறாங்க. ஸோ எங்கெல்லாம் குப்பைகள் வந்து டம்ப் ஆயிருக்குன்னு பார்த்துட்டு அதை சரி செய்யறதுக்கான நடவடிக்கையும் எடுக்க போறோம். ஸோ அத்தனை பேருக்கும் நன்றி.